கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை மிகவும் அன்பாய் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காலை தியானத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்தை குறித்து அதிகமாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனோடு உறவாடுவதும் தேவன் நம்மோடு உறவாடுவதும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானவைகள், இன்றியமையாதவைகள். ஆகவே நீங்களும் நானும் எப்படி ஜெபிக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபத்தை குறித்து பல காரியங்களை போதித்திருக்கிறார். அதில் அவர் தம்முடைய மலை பிரசங்கத்தில் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் முதல் சொன்ன காரியங்களை உங்கள் முன்னாலே நான் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசனப்பி வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதா பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களை உங்களுக்கு வாசித்தேன். இதில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபத்தை எப்படி பண்ணக்கூடாது, எப்படி பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். முதலாவது ஐந்தாவது வசனத்தில் மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மாயக்காரர் என்பவர்கள் யார்? அதாவது தங்களிடத்தில் இல்லாத ஒன்றை இருப்பது போல காட்டிக் கொள்ளுகிறவர்கள்.
அப்படிப்பட்ட மாயக்காரர் எப்படி ஜெபிக்கிறார்களாம்? அவர்கள் மனுஷர் காணும்படியாக ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அப்ப ஜெப கூட்டங்கள்ல, ஜெப ஆலயங்கள்ல, மக்கள் பார்க்கக்கூடிய பொதுவான இடங்கள்ல, இந்த மாதிரி இடங்கள்ல மட்டுமே நின்று ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அந்த ஜெபத்துக்கு பலன் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஜெபம் பண்ணும்போது அது கடவுளுடைய அங்கீகரிப்புக்கு ஏற்ற ஒரு ஜெபமாய் இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, பிறருடைய பார்வைக்காக நாம் ஜெபிக்கிறோமா அல்லது கர்த்தர் என்னை காண்கிறார், அவரிடத்தில் நான் பேசுகிறேன் என்ற உணர்வோடு ஜெபிக்கிறோமா? அது அடுத்தது ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஜெபத்தை கடமைக்காக செய்கிறோமா? ஜெபத்தை மனுஷருடைய புகழ்ச்சிக்காக செய்கிறோமா? ஜெபத்தை கடவுளோடு உறவாடுகிற ஒன்றாக செய்கிறோமா? அது அந்த ஜெபத்தை நாம் கடமைக்காகவாவது, மனுஷருடைய பார்வை அங்கீகாரத்துக்காவது, மனுஷருடைய புகழ்ச்சிக்காகவாவது ஜால வார்த்தைகளை நாம் பேசி நீண்ட ஜெபம் பண்ணினால் அந்த ஜெபத்திற்கு பலன் இல்லை. பூமியிலேயே அது அடைந்து தீர்ந்தாயிற்று. அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்தது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி ஜெபிக்கிறோம்? மாயக்காரரை போல ஜெபிக்கிறோமா? உள்ளே இல்லாத ஒன்றை வெளியே இருப்பது போல் காட்டிக்கொள்ளுகிறோமா? மனுஷருடைய பார்வைக்காக ஜெபிக்கிறோமா? மனிதர்களுடைய அங்கீகரிப்பு புகழ்ச்சிக்காக ஜெபிக்கிறோமா? அப்படி இருந்தால் நமக்கு அதற்குரிய பலன் இல்லை. அந்த ஜெப நேரம் வீணாகத்தான் போகும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாம் மாயக்காரரை போல் ஜெபிக்காமல் இருக்க ஜாக்கிரதைப்படுவோம். தேவன் தாமே நம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.